அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் டாக்டர் பிரசாந்த்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் என்னோட எம்பிபிஎஸ் முடிச்சிருந்தேன்.
And this stage is special for two reasons. ஒன்று, because நான் என் கிராஜுவேஷன் டேல வந்து நாற்பது தங்க பதக்கங்கள் வாங்கியிருந்தேன், but that was
Through our honourable Chief Minister sir. So forty gold medals
அவர் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் கிராஜுவேட் அனுப்ப கொடுத்திருந்தாரு. அண்ட் நம்ம ஆனரபிள் ஹெல்த் மினிஸ்டர் சாருமே இருந்தார். So that was one. இன்னொன்று, I was a beneficiary of the Naan Mudhalvan scheme in its first year. So twenty twenty த்ரீல எங்களோட ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் நாங்கள் கொடுத்தப்போ it was our first year and seven thousand five hundred rupees scholarship அந்த ஸ்கீமில் வந்து ஒரு ஒரு மாதமும் எங்களுக்கு வந்துட்டு இருந்தது.
ஸோ அதை கொடுத்தப்போ our honourable Deputy C M sir was there for the function and he
Assured all support. So this stage is special for these two reasons. And என்னைய பற்றி சொல்லணும்னா, with respect to the scheme, என்னோட அம்மா வந்து she was the sole breadwinner for the family because என் அப்பா கேன்சர்லேயே இறந்துட்டாரு சின்ன வயசுலேயே. அண்ட் ஒரு சிங்கிள் லேடியா she had to grow me up. அது எ- என்னோட அம்மாவும் என் பாட்டி இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஃபுல்லாகவே என்னை வளர்த்தது. ஸோ என்னோட யூபிஎஸ்சி ஸ்டடீஸ்க்கும் சரி, போஸ்ட் எம்பிபிஎஸ் நான் கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் she quit the job, she came out of it, and despite health issues அப்பயுமே she put in all the efforts to ensure that I am today there at this stage. So அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எந்த இன்கமும் இல்லாதப்போ I think நான் முதல்வன் ஸ்கீம்லேருந்து வர அந்த seventy five thousand for ten months and mains clear பண்ணி போகிறப்போ twenty five thousand put together almost one one to one point five lakhs கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கும் கிளியர் பண்ணுறதுக்காக வந்தது. அது டெஸ்ட் சீரீஸ்க்காக இருக்கட்டும் or for coaching or for every other thing அதை யூட்டிலைஸ் பண்ண முடிஞ்சது. அண்ட் அப்போ வந்து in fact I vividly remember, so sir சொன்னப்போ நீங்கள் படிக்கிறதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் எல்லா விதமான சப்போர்ட்டும் கொடுக்கும்னாங்க. மாக் இன்டர்வியூஸ்லையுமே ஆர் சீனியர் பியூரோக்ராட்ஸ், இப்போ my current seniors, அவங்க எங்களுக்கு மாக் இன்டர்வியூஸும் எடுத்தாங்க. ஸோ ஒரு மூணு ஸ்டேஜ் ப்ராசஸில் கண்டிப்பாக ஒருத்தரோட சப்போர்ட் அண்ட் அந்த மோட்டிவேஷன் இல்லாமல் இதை வந்து கிராக் பண்ணியிருக்க முடியாது. அண்ட் ஃபைனலி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எங்கள் ரிசல்ட்ஸ் வந்தப்போ நான் all India rank seventy eight வாங்கியிருந்தேன். And currently I am an I A S officer of the Tamil Nadu cadre, twenty twenty four batch. முக்கியமாக வந்து ஒரு திருக்குறள் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி. ஈன்ற பொழுதினும் பெருத்துவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இது என் அம்மாவுக்கு தான் நான் வந்து ஒரு ட்ரிபியூட்டாக நினைக்கிறேன். Because அவங்களும் என்னோட பாட்டியும் இல்லைன்னா இன்னைக்கு நான் இந்த ஸ்டேஜ்ல இருந்திருக்க முடியாது. அண்ட் நம்ம அரசு கொடுத்த அந்த ஊக்கமும் அந்த ஊக்கத்தொகையும் எவ்வளவு தூரம் உதவி இருக்கோ அதே போல இந்த ஆடியன்ஸ்ல இருக்கிற பல ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து மோட்டிவேஷனா எடுத்து நம்ம அரசு கொடுக்குற அந்த உதவியை வந்து ஒரு தூண்டுகோலா எடுத்து அவங்களும் ஃபியூச்சர் பியூரோ பியூரோக்ராட்ஸா இந்த ஸ்டேஜ்ல எங்க இந்த சைட்ல வந்து இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you for the opportunity.
Yes, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கலாமா?
யா,
சார், நீங்க வந்து ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க, அது எவ்வளோ டஃப்?
ஸோ இதுக்கு ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக் மட்டும் இருக்கு. இந்த எக்ஸாம்க்கு பன்னெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க. ப்ரிலிம்ஸ் எழுதி செலக்ட் ஆகிறது பன்னெண்டாயிரம் பேர். மெயின்ஸ்க்கு போறது, மெயின்ஸ் எழுதி லைக் இன்டர்வியூக்கு போறது மூவாயிரம் பேர். இன்டர்வியூலேருந்து ஆயிரம் பேர் தான் அந்த லிஸ்ட்ல இருப்பாங்க. ஆயிரம் பேர்ல நீங்க ஐஏஎஸ் ஆகணும்னா நூத்தி எண்பது பேர். ஐஏஎஸ்லயும் நீங்க தமிழ்நாடு காடருக்கு வரணும்னா பன்னெண்டு பேர். தமிழ்நாடு காடர்ல இருந்து நீங்க தமிழ் ஒரு தமிழ்நாட்டு மாணவனா இருந்து தமிழ்நாடு காடருக்கு வரணும்னா நாலே நாலு பேர் தான். ஸோ அந்த நாலுல ஒருத்தரா நீங்க இருந்தாகணும்.
Thank you I A S Thiru Prashanth அவர்கள். Thank you so much and thanks in advance.
Thank you,
நீங்க எங்களுக்காக செய்ய போற எல்லா சர்வீஸுக்கும் thanks in advance. Now over to I P S Inba அவர்கள்.
thank you.
Good evening everyone. என்னோட பேர் இன்பா. என்னோட ஊர் வந்து செங்கோட்டை, தென்காசி மாவட்டம். ஆஹ் நான் இப்போ வந்து I P S twenty twenty four batch A S P trainee, Coimbatore. என்னோட அப்பா பஸ் கண்டக்டர், என்னோட அம்மா வந்து பீடி சுற்றுவாங்க. ஏன் நான் இதை முக்கியமாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி குடும்பத்துலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. அதற்கு நம்மளுடைய அரசாங்கம் வந்து நிறைய உதவிகள் இருக்கு. நம்ம அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும். நான் வந்து ஒரு பிஇ இன்ஜினியரிங் கிராஜுவேட். நான் என்னோட தேர்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு அட்டம்ப்ட் நான் என்னோட வீட்ல இருந்து கிளியர் படிச்சிட்டு இருந்தேன். என்னால் என்ன இங்கே சென்னை வந்து தங்கி படிக்கிற அளவுக்கு ஃபினான்ஷியலாக I am not very strong. So அப்போ தான் நான் முதல்வன் ஸ்கீமில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு நான் கிளியர் பண்ணி ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் இன்ஸ்டியூட்டில் இருந்தேன். ஸோ அங்கே தான் நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். தென் மெயின்ஸ் அவங்க கிட்ட இருந்தா நான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். அங்கே தான் இருந்தேன். ஏன்னா அந்த இன்ஸ்டியூட்டில் there is no fees, accommodation fees கிடையாது, ஃபுட்டுக்கு ஃபீஸ் கிடையாது, ட்ரைனிங்க்கு ஃபீஸ் கிடையாது. நம்ம அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணால் போதும். ஸோ இப்போ அந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா extra monthly seven thousand five ஹண்ட்ரடும் சேர்த்து கொடுக்குறாங்க. அது அது ஏன் என்னோட ப்ரிப்பரேஷனில் எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆச்சுன்னா, மெயின்ஸ் வரைக்கும் தான் நம்ம அந்த இன்ஸ்டியூட்ல இருக்க முடியும். நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன். இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனுக்கு கொஞ்சம் வீட்ல இருந்து படிக்கும்போது கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்தது, அதை நான் கிளியர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே, இந்த monthly seven thousand five hundred வச்சு நம்மளால சென்னை போய் இருந்து படிக்க முடியும்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து அதோட படித்து அந்த இன்டர்வியூ மாக் இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் தான் நான் இப்போ கிளியர் பண்ணி அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பேட்சில் நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன்.
சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஒன் இயர் பேக் ஒரு ஃபோர் ரோஸ் பின்னாடி ஆஸ் அ பெனிஃபிஷியராக உட்காந்துருந்தேன். இப்போ ஆஸ் அ ஆஃபீஸராக நான் முன்னாடி ரோல இருந்து இங்கே வந்திருக்கேன். I wish everyone all the best. கண்டிப்பாக நிறைய பேர் யூபிஎஸ்சி எழுதி இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் விஷ் பண்ணுறேன். Thank you.
Thank you, thank you so much, I A S and I P S. Thank you so much, officers. Let's give a big round of applause for them. The winners, story of the winners. Thank you so much.
Thank you.
Thank you.
இப்போ இந்த வளர்ச்சி, அதாவது நம்ம ஒரு ரெண்டு மணி நேரமா பார்த்துட்டு இருக்கோம், இந்த வளர்ச்சியும் இந்த வெற்றியும் எப்படி பாசிபிள் ஆச்சு? ஏன்னா தமிழ்நாட்டுல எல்லாரையும் எல்லாரையும் போய் நுணுக்கமான முறையில சேர்ற மாதிரி திட்டங்களை வகுத்து அதை நடைமுறை செய்ததுனாலதான் இது எல்லாமே சாத்தியமாச்சு. இது எப்படி இந்த அரசாங்கம் இவ்வளவு அழகா செஞ்சது அப்படிங்கறத ரொம்ப அழகா விளக்குறதுக்காக தமிழ்நாட்டின் சீஃப் செக்ரட்டரி திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களை பேச அழைக்கிறோம். Can we have the presentation on screen, please?
மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். இப்போ நீங்கள் அனைவரும் வந்து ஒரு ஐ.